வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நல இலக்கணத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ஃபிரட் மார்ஷலோட நல இலக்கணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவருடைய காலகட்டம் பார்த்திங்கன்னா 1842லேருந்து 1924 வரையும். இவருடைய காலத்தை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா தொன்மை காலம் என்று சொல்கிறாங்க. தொன்மை கால இலக்கணம் கூட சொல்கிறாங்க. ஆல்ஃபிரட் மார்ஷல் தன்னுடைய பொருளியல் கோட்பாடுகள் என்னும் நூல் வந்து 1890ல் வெளியிட்டிருக்காரு. அந்த நூலில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பார்த்தீங்கன்னா, அரசியல் பொருளியல் அல்லது பொருளியல் என்பது தனி மனிதன் அன்றாட நடவடிக்கையை படிப்பதும் பொருசால் நலனை அடைவதின் பொருட்டு தனி மனிதன் மற்றும் சமுதாயத்தின் செயல்பாட்டை குறித்து ஆராய்வதாகும் என சொல்லியிருக்காரு. அதாவது எப்பவும் போல மனிதனுடைய அன்றாட நடவடிக்கைகள் படிப்பதும் ஒன்று, ரெண்டாவது அவன் வந்து அவனுடைய நலனை அடையணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதை அடைவதோடு இல்லாமல் சமுதாயத்தின் செயல்பாடுகளையும் குறித்து நாம் ஆராயணும் அப்படின்னு சொல்கிறாரு. பொருளியல் ஒரு புறம் செல்வத்தை பற்றியும் முக்கியமான மற்றொரு புறம் மனித நலனை பற்றியும் ஆராய்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, செல்வம் மட்டும் ஒரு பக்கம் இருந்தாலும் மனிதனோட நலன் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு ஆல்ஃபிரட் மார்ஷல் சொல்கிறாரு. ஆல்ஃபிரட் மார்ஷலுடைய வரையறையின் சிறப்பியல்புகள்னு என்னென்னு பார்க்கலாம். அனைத்து பொருளாதார நடவடிக்கைகளும் முதலும் முடிவுமானது செல்வமே என்ற பொருளியலில் கருதப்படவில்லை. அதாவது எல்லா நடவடிக்கைகளுக்கும் முதலும் முடிவுமா செல்வம் மட்டுமே இருக்கும் என்பதில் வந்து இவருடைய கருத்து சொல்லவில்லை. மனிதனின் முதலில் நலத்தையே மேம்படுத்த முயல்கிறான் செல்வத்தை அல்ல அப்படின்னு சொல்றார். அதாவது மனுஷன் என்ன பண்றான், சம்பாதிக்கிறான், அவனுடைய நலத்துக்காக தான் மேம்படுத்துறதுக்காக தான் முயல்கிறானே தவிர செல்வத்தை சேர்த்து வைக்கிறதுக்காகவோ செல்வத்தை இன்னும் செல்வத்தை அதிகப்படுத்துவதற்காகவோ சேர்க்க மாட்டேங்கிறான், அதில் வந்து முக்கியத்துவம் தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டை அவர் சொல்றாரு. செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, பொருளியல் சாதாரண மனிதனின் நடத்தையை பற்றியதே. அந்த சாதாரண மனிதர்கள் அன்பினால் கட்டுப்படுவார்களே அன்றி உச்சபட்சமான பணம் பெறுவதை நோக்கி செயல்படுபவர்கள் அல்ல அப்படின்னு சொல்றார். அதாவது பொருளியல் வந்து சாதாரண மனிதனின் நடத்தையை பற்றியது. அதாவது ஒரு மனிதனுடைய ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்குமோ அதை பற்றி தான் அப்படின்னு சொல்றாரு. அந்த சாதாரண மனிதர்கள் வந்து அன்பினால் தான் கட்டுப்படுவார்கள், பணத்தை குத்து யாரையும் வந்து விலைக்கு வாங்க முடியாது அப்படின்னு சொல்றாரு.
அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, பொருளியல் ஓர் சமூக அறிவியல் ஆகும். அது சமுதாயத்தில் ஒருவர் மற்றொருவர் மீது செலுத்தும் ஆதிக்கத்தை பற்றி படிக்கிறது அப்படின்னு சொல்றாரு. இது வந்து ஒரு சமூக அறிவியல் அப்படின்னு சொல்றாரு. சமுதாயத்துல இருந்து ஒருவர் மீது ஒருவர் செலுத்தும் ஆதிக்கத்தை, பணம் இருந்தா என்ன பண்ணுவாங்க, ஆதிக்கத்தை காட்டுவாங்கல்ல, அதை பத்தி தான் படிக்கிறதா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அன்புனால அவங்களோட நலத்தை பாதுகாக்கணும் அப்படின்னுட்டு யார் சொல்றாருன்னா மார்ஷல் வந்து சொல்றாரு. அவருடைய ஆதிக்கத்தை பற்றி படிக்கிறது அப்படின்னு சொல்றாரு. இவருடைய கருத்துக்களுடைய திறனாய்வுகளை நாம இப்போ பார்க்கலாம். இவருடைய ஃபர்ஸ்ட் திறனாய்வுல என்ன ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தோம்னு வச்சுங்களேன், மார்ஷல் பொருள்சார் நலனுக்கு மட்டுமே முக்கியத்துவம் அளித்துள்ளார். அவர் பொருள்சாரா நலனை தரக்கூடிய மருத்துவர், ஆசிரியர் போன்றோரது பணிகளை கருத்தில் கொள்ளவில்லை. ஆனால் அவர்களது பணிகளும் மனித நலனை மேம்படுத்துகிறது. அதாவது இவர் என்ன சொல்றாருன்னா, பொருள்சார் நலனுக்கு மட்டுமே, அதாவது அரிசி, பருப்பு அது மாதிரியான முக்கியத்துவம் வாய்ந்த பொருட்களுக்கு தான் வந்து இவர் வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஆனா வந்து மருத்துவர், இப்போ டாக்டருக்கு அவர் வந்து வேல்யூ தர மாட்டேங்கிறாரு, ஒரு டீச்சருக்கு வேல்யூ தர மாட்டேங்கிறாரு. ஏன்னா அவங்களும் வந்து மனித நலத்தை மேம்படுத்துறதுக்கான ஒரு ஒரு செயலாக தான் பார்க்க முடியுது அப்படின்னு அவரு அதை வந்து கருத்து அது பெருசா சொல்லாம பொருள்சார் நடவடிக்கைகளுக்கு மட்டுமே என்ன பண்றாரு மார்ஷல் முக்கியத்துவம் தருகிறார். இப்போ செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, பொருள்சாரா பணிகளுக்கு வெகுமதியாக அளிக்கப்படும் பணத்தை பற்றி மார்ஷல் தனது கூலி கோட்பாட்டில் ஏதும் கூறாமல் புறக்கணித்து விட்டார். அதாவது பொருள்சாரா பணிகளுக்கு வெகுமதியாக கொடுக்கும் பணத்தை பற்றி இப்போ வேலை செய்யறாங்க, அதுக்கான பணத்தினுடைய மதிப்பை பத்தி அவர் வந்து என்ன சொல்றாரு, அவருடைய கூலி கோட்பாட்டுல வந்து எதுவும் சொல்லல. இப்போ பணம் வாங்கினாதான் நான் அவனுக்கு தேவையான மருந்து, தேவையான பொருட்கள் வாங்க முடியும், அது பத்தின ஒரு சில கோட்பாடுகளை வந்து இவரோட கூலி கோட்பாட்டில் எதுவும் கூறப்படலை, கூறாம புறக்கணித்து விட்டார் அப்படின்னு அவருடைய திறனாய்வுல பார்க்கும்போது தெரிகிறது. அடுத்தது தேர்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, மார்ஷலின் இலக்கணமானது நலன் என்ற கருத்தை அடிப்படையாக கொண்டது. ஆனால் நலன் என்பது தெளிவுற வரையறுக்கப்படவில்லை. மார்ஷலுடைய கருத்து என்ன? அவருடைய இலக்கணம் நலன் சொல்றாங்க. அந்த நலன் வந்து எப்படி எதன் மூலம் நலன் படுறாங்க, எப்படி நலனா இருக்கிறது அப்படின்னு என்று தெளிவாக வரையறுக்கப்படவில்லை. நலன் என்பது மனிதருக்கு மனிதர், நாட்டுக்கு நாடு, காலத்திற்கு காலம் வேறுபடக்கூடியது. ஆமா, நலன் என்பது ஒருத்தர் நல்லா இருப்பாங்க, ஒருத்தர் வந்து நலம் இல்லாம இருப்பாங்க. அவங்க வந்து செல்வ செழிப்பாக இருக்கும் ஒரு நாடு, ஒரு நாடு வந்து செல்வத்தில் மிகவும் கம்மியாக இருக்கும் வளர்ச்சியில். அவங்க சில புயல் அது மாதிரியான காலகட்டத்தில் வந்து அவங்க பாதிப்பு அடைஞ்சிருக்கலாம். அப்போ அவங்க நலன் வந்து கம்மியாக தான் இருக்கும். அது மாதிரி மனிதருக்கு மனிதர், நாட்டுக்கு நாடு, காலத்திற்கு காலம் வேறுபடக்கூடியது. மக்கள் நலனை மேம்படுத்தும் மற்றும் மேம்படுத்தாத பொருட்களை பற்றி மார்ஷல் தெளிவாக வேறுபடுத்தி காட்டியுள்ளார். மக்கள் நலனை மேம்படுத்தும் மற்றும் மேம்படுத்தாத பொருட்களை பற்றி மார்ஷல் தெளிவாக வேறுபடுத்தி காட்டியுள்ளார். எதெல்லாம் மக்களுக்கு நலனை அளிக்கிறது? இப்போ ஒரு பள்ளிக்கூடம், மருத்துவம், அது மாதிரிலாம் வந்து மக்களுக்கு நன்மை அளிக்கக்கூடியது. சில வந்து தேவையற்ற பொருட்களான மனித நலத்தை சீர்கெடுக்கும் பொருட்களை வந்து அதுக்கு ஆதரிப்பதை வந்து தவறு என்று மார்ஷல் தெளிவாக வேறுபடுத்தி காட்டியுள்ளார். ஆனால் நடைமுறையில் பொருளாதாரத்தில் மதுபானங்கள், அதாவது அதான் சொல்றாங்களே என்ன, நலன் இல்லா பொருட்கள், இது வந்து நலன் இல்லா பொருட்கள் தான். ஆனாலும் பொருளாதாரத்தில் மதுபானங்கள் போன்ற பொருட்கள் மனித நலனை மேம்படுத்துவதாக இல்லை எனினும் விலை பெறுபவையாக உள்ளதால் அவையும் பொருளியலின் எல்லைக்கு உட்பட்டதாக படுகிறது. அதாவது அதுதான் நான் முதல்ல சொன்ன மாதிரியே தான் இந்த மதுபானங்கள் கூட என்ன உடல் நலத்துக்கு கெடுதுதான், நான் மனித நலனை கெடுக்கிறது. ஆனாலும் அது வந்து விலை பொருளாக, விலை பெறுபவையாக, விற்கக்கூடிய பொருளாக இருப்பதனால வந்து அது வந்து பொருளின் எல்லைக்குள்ள உட்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்றாரு. எனினும் நலன் என்பது தனி மனிதனையோ அல்லது மனிதர்களின் குழுவோ மகிழ்ச்சியாகவோ அல்லது வசதியாகவோ வாழ்வதாகும். மனிதனுடைய நலம் என்பது எதை சொல்றாங்கன்னா, மனிதர்கள் குழுவாகவோ மகிழ்ச்சியாகவோ அல்லது வசதியாகவோ வாழ்வதுதான் நலன் அப்படின்னு அவரு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு அவருடைய கருத்துக்கள் ஆராயும் போது, அவர் நூல்களை படிக்கும் போது நமக்கு தெளிவாக புரியும். தனி மனிதனின் நலம் அல்லது நாட்டின் நலனானது அந்த நாடு கொண்டுள்ள செல்வ இருப்பை மட்டுமே சார்ந்தது அல்ல, அந்த நாட்டின் அரசியல், சமூகம் மற்றும் கலாச்சார நடவடிக்கைகளையும் சார்ந்ததாகும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஒரு நாட்டினோட செல்வன் பார்த்தோன்னா அவங்க வச்சுட்டு இருக்க பண மதிப்பை மட்டும் இல்லை, அவங்க நாட்டினோட கலாச்சாரம், சமூகம், அரசியல், சமூகம் இதெல்லாமே என்ன சீர்கேடு இல்லாமல் சீராக செயல்படணும். அவங்களுடைய கலாச்சாரம் வந்து அழியாம பாதுகாக்கிற வகையில இருக்கணும். இந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் பார்த்து தான் அவர்கள் வந்து நலனோடு இருக்கிறாங்களா, நலன் இல்லாமல் இருக்காங்களா, அதாவது நாட்டுக்கு நாடு வேறுபடும்ன்றாங்களே அது மாதிரி நாட்டுக்கு நாடு எவ்வாறு இந்த நலத்தை மேம்படுத்துறாங்க, கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மார்ஷல் வந்து அவருடைய நல இலக்கணத்தை பற்றி சொல்லியிருக்கிறாரு. இதுதாங்க கைஸ் நல இலக்கணங்கள், ஆல்ஃபிரட் மார்ஷலோட நல இலக்கணங்கள். இதில் நமக்கு என்னென்ன ஒன் வேர்டு இருக்குன்ட்டு நாம் இந்த வீடியோவிலே பார்த்துடலாம்.
இதில் ஃபஸ்ட்டு என்ன ஒன் வேர்டு கேட்பாங்கன்னா, ஆல்ஃபிரட் மார்ஷலோட இலக்கணம் டேஷ் அப்படின்னு கேட்டாங்கன்னா நல இலக்கணம் எழுதலாம். அதுக்கப்புறம் தொன்மை கால இலக்கணம் யாருடையதுன்னு கேட்டாங்கன்னா ஆல்ஃபிரட் மார்ஷல் எழுதலாம். ஆல்ஃபிரட் மார்ஷலுடைய காலகட்டங்கள் கேட்டாங்கன்னா 1842லேருந்து 1926 அப்படின்னு இந்த ஒரு டேஷ் மூலிமா நாம் அதாவது ஒரு கேள்வி கொடுத்துட்டு அது கோடிட்ட இடங்கள் நிரப்புகன்னு கேட்பாங்களே, அதில் நாம் எழுதலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 1890இல் பொருளியல் கோட்பாடு என்ற நூலை வெளியிட்டவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆல்ஃபிரட் மார்ஷல் அப்படின்னு நாம் சொல்லலாம். ஆல்ஃபிரட் மார்ஷலுடைய கருத்துக்கள், அவருடைய எந்த நலனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா மனித நலனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னு நாம் அந்த டேஷ் அதில் எழுதிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் வரையறைகள் கேட்பாங்க, திறனாய்வு கேட்பாங்க, அவ்வளோதாங்க. இதோட ஆல்ஃபிரட் மார்ஷல் நல இலக்கணுடைய ஷார்ட் ஃபார்மாக எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் வந்து ஈஸியாக எழுதிடலாம். இந்த 2 பாயிண்ட்டும் எழுதிடலாம். மனிதனின் அன்றாட நடவடிக்கையை படிப்பதும் பொருள்சார் நலனை அடைவதின் பொருட்டு தனி மனிதன் மற்றும் சமுதாயத்தின் செயல்பாட்டை குறித்து ஆராய்வதாகும். பொருளியல் செல்வத்தை பற்றியும் முக்கியமானதாக மற்றொரு புறம் மனித நலத்தை பற்றியும் ஆராய்கிறது அப்படின்னு ஆல்ஃபிரட் மார்ஷலுடைய இலக்கணங்களை 2 வரிகளில் வரையறு அப்படின்னு கேட்கும்போது நாம் இதை எழுதிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய சிறப்பியல்புகள் ரொம்ப ஈஸி தாங்க, 3 பாயிண்ட் தான், அப்படியே ஷார்ட்டாக நம்ம முடிச்சிடலாம். இவர் வந்து செல்வத்தை வந்து முக்கியம் முதலும் முடியுமானதால் செல்வத்தை கருதப்படவில்லை, நலனையே மேம்படுத்த முயல்கிறார். அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அப்படி எழுதிடலாம். செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மனிதர் வந்து அன்பினால் தான் கட்டுப்படுவார்களே அன்றி உச்சபட்சமான பணத்தை பெறுவதை நோக்கி செயல்படுபவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லலாம். தேர்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு சமுதாயத்தில் ஒருவர் மீது ஒருவர் செலுத்தும் ஆதிக்கத்தை பற்றி படிக்கதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சமூக அறிவியல் வந்து இது ஒரு சமூக அறிவியலாகவும் பார்க்கப்படுது. சமூக அறிவியல் எப்படி இருக்குன்னா சமுதாயத்தில் ஒருவர் மீது ஒருவர் செலுத்தும் ஆதிக்கத்தை பற்றி படிக்கிறதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வரையறைகள் இது திறனாய்வுகளை பற்றி பார்த்தீங்கன்னா இது அப்படியே இது பொருள்சார் நலனுக்கு மட்டுமே முக்கியத்துவம் அளித்துள்ளார். மருத்துவர், ஆசிரியர் போன்ற பணிகளை கருத்தில் கொள்ளவில்லை. இதை பார்க்கும்போது இதில் எது ப்ளஸ் எது மைனஸ்ன்னு பார்க்கும்போது இதை நம்ம சொல்லலாம். அப்புறம் இவர் வந்து பொருள்சார் நடவடிக்கைகளுக்கு வெகுமதியாக அளிக்கப்படும் பணத்தை பற்றி மார்ஷல் தனது கூலி கோட்பாட்டில் எதுவும் கூறலை. செகண்ட், அது வந்து தெளிவான விளக்கம் கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. மார்ஷல் இலக்கணமானது நல இலக்கணம் என்ற கருத்தை அடிப்படையாக கொண்டது. ஆனால் நலன் என்பது அவர் தெளிவாக வரையறுக்கப்படலை அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நாட்டுக்கு நாடு, மனிதருக்கு மனிதன், காலத்திற்கால மாறுபடக்கூடியது அப்படின்னு சொல்றாரு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா மக்கள் நலனை மேம்படுத்தாத பொருட்களை பற்றி மார்ஷல் தெளிவாக வேறுபடுத்தி காட்டியுள்ளார். ஆனால் நடைமுறையில் பொருளாதாரத்தில் மதுபானங்கள் போன்ற பொருட்கள் மனித நலனை மேம்படுத்துவதாக இல்லை. ஆனாலும் அது விலை பெறுவதாக இருப்பதால் பொருளியலின் எல்லைக்கு உட்பட்டு இருக்கு அப்படின்னு அடுத்த பாயிண்ட் திறனாய்வுல நாம் எழுதிக்கலாம். லாஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நலன் என்பது தனி மனிதனையோ அல்லது மனிதர்களின் நலன் என்பது தனி மனிதர்களையோ மனிதனின் குழுவாகவோ மகிழ்ச்சியாகவோ வசதியாகவோ வாழ்வதாகும் அப்படின்னு சொல்றாரு. தனி மனித நலன் வந்து அந்த நாட்டின் நலனானது அந்த நாட்டின் கொண்டுள்ள செல்வ இருப்பை மட்டுமே சார்ந்தது அல்ல. அந்த நாட்டின் அரசியல், சமூகம் மற்றும் கலாச்சார நடவடிக்கைகளும் சார்ந்ததாகும். இவ்வாறு மார்ஷல் வந்து திறனாய்வின் மூலம் நம்ம தெரிந்து கொள்ளலாம் அவருடைய கருத்துக்களை பற்றி அப்படின்னு சொல்றார். இவ்வளோதான் கைட்ஸ் மார்ஷலுடைய நல இலக்கணம். இது நம்ம ஷார்ட்டாகவும் எழுதிக்கலாம். எக்ஸ்பிளைன் ஃபுல் 5 மார்க் கொஷினில் கேட்கும் போது இது ஃபுல்லாகவும் நம்ம எக்ஸ்பிளைனும் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.